Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, pan கார்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வங்கியில் பணத்தை டெபாசிட் செய்யறதுக்கு PAN card அவசியமா அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். வங்கி கணக்கில் பணத்தை டெபாசிட் செய்வதற்கு PAN card அவசியமா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். ஒரு சில சமயங்களில் வங்கியின் விதிமுறைகள் வந்து சற்று சூட்சமம் நிறைந்ததாக தான் இருக்கும். ஆனால் அவற்றை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்க சிக்கல்லேருந்து நம்ம தவிர்க்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய பணப்பரிமாற்றங்கள் வந்து சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்ய நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்களை நான் அதில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு pan number அப்படின்னா என்னென்னா, பெர்மனண்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்ல போகிற இந்த PAN card தான் வந்து இந்தியாவில் வருமான வரித்துறையினால் வழங்கப்படும் ஒரு முக்கியமான ஆவணம். எழுத்துக்கள் மற்றும் எண்கள் நிறைந்த இந்த 10 இலக்க தனித்துவமான PAN அப்படின்னு ஒவ்வொரு தனிநபர் அல்லது நிறுவனத்துக்கும் வந்து இது கொடுக்குறாங்க. இந்த PAN கார்டை வந்து ரெண்டு விதமாக வாங்கிக்கலாம். பிஸ்னஸாக வாங்கிக்கலாம், இல்லை பர்சனலாகவும் வாங்கிக்கலாம். இது குறிப்பாக வரி சம்பந்தப்பட்ட காரணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டாலும் வேறு சில பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் முக்கியமாக வந்து இது பயன்படுது. பணத்தை டெபாசிட் செய்வதற்கு PAN card அவசியமாங்கிற கொஷின் வந்து எல்லாருக்குமே இருக்கும். இந்தியாவில் உள்ள வங்கியில் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து கேஷ் டெபாசிட்களுக்கும் PAN card அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு நாளில் நீங்கள் 50,000 ரூபாய்க்கு அதிகமான பணத்தை வங்கியில் டெபாசிட் செய்யும் பொழுது உங்களிடம் கட்டாயமாக PAN card வந்து இருக்கணும். கூடுதலாக ஒரு குறிப்பிட்ட நிதியாண்டில் நீங்கள் செய்யும் மொத்த கேஷ் டெபாசிட் 20 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமானால் அப்போது PAN கார்டும் நீங்கள் வச்சுருக்கிறது கட்டாயம். இது உங்களுடைய வங்கி கணக்குகள் மற்றும் தபால் நிலைய கணக்குகள் ஆகிய இரண்டும் கணக்குகளிலும் சேர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து டெபாசிட்களுக்கும் பொருந்தும். ஓகேங்களா? ஆனால் 2022ஆம் ஆண்டு CBDT ஏற்படுத்திய மாற்றம் என்னன்னா, ஒரு நிதியாண்டில் 20 லட்சம் ரூபாய்க்கு அதிகமான டெபாசிட் அல்லது வித்ட்ராக்களை செய்யும் தனிநபர்கள் தங்களுடைய PAN அல்லது ஆதார் நம்பரை வழங்க வேண்டும் அப்படின்னு புதிய விதியை வந்து Central Board of Direct Tax அவங்க தான் வந்து, அதாவது CBDT 2022ஆம் ஆண்டு வந்து வெளியிட்டாங்க. இது வங்கிகள் அல்லது தபால் நிலையங்களில் நீங்கள் செய்யும் அதிக மதிப்பு கொண்ட பண பரிமாற்றங்களுக்கு பொருந்தும். கூடுதலாக கரண்ட் அக்கௌண்ட்டு அல்லது கேஷ் கிரெடிட் அக்கௌண்ட்டுகள் நிரப்புவதற்கு இது வந்து விதியை வந்து பின்பற்ற வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வங்கி அல்லது தபால் நிலைய கணக்கில் ஒரு நிதியாண்டில் நீங்கள் 20 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து அதிகமான கேஷ் டெபாசிட் அல்லது வித்ட்ராக்கள் செய்தால் அதற்கும் PAN card அல்லது ஆதார் சமர்ப்பிக்க வந்து கட்டாயம் சொல்லியிருக்காங்க. இந்த 20 லட்சம் ரூபாய் வரம்பு என்பது அந்த ஆண்டில் நீங்கள் செய்யும் அனைத்து டெபாசிட் அல்லது வித்ட்ராக்களோட மொத்த தொகை. அதாவது மொத்தமாக ஒரு 1 இயருக்கு வந்து 20 லட்சம் தான் வந்து இது பண்ண முடியும். ஒருவேளை இது மாதிரியான பண பரிமாற்றங்கள் செய்வதற்கு நீங்கள் திட்டமிட்டு வருகிறீர்கள் அப்படின்னா அந்த பண பரிமாற்றம் செய்வதற்கு 7 நாட்களுக்கு முன்பு நீங்கள் PAN கார்டுக்கு விண்ணப்பிக்கணும். அதே போல் வங்கி அல்லது தபால் நிலையத்தில் கரண்ட் அல்லது கேஷ் கிரெடிட் அக்கௌண்ட் திறக்க வேண்டும் அப்படின்னாலும் நீங்கள் PAN card வந்து இருந்தால் தான் பண்ண முடியும். நீங்கள் செய்கிற சின்ன சின்ன டெபாசிட்கெல்லாம் நீங்கள் PAN card வந்துட்டு கொண்டு போய் காட்டணும் அப்படின்னோ இல்லை PAN card வேணும் கிடையாது.
மிகப்பெரிய அமௌண்ட்டை நீங்கள் இது பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு PAN card தேவை. மினிமம் வந்து ஒரு நாளைக்கு 50,000 வரையும் நீங்கள் வந்து பேங்க்கில் அக்கௌண்ட் போட்டுக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய PAN card வந்து இருந்தால் மட்டும்தான் உங்களால் டெபாசிட்டே பண்ண முடியும். இது எல்லாமே வந்து பேங்க்குக்கு வரையப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் எல்லாமே தெரிவிச்சிருக்காங்க. மறக்காமல் உங்கள்கிட்ட PAN card இல்லைன்னா நீங்கள் இனிமேல் புது PAN card வாங்கிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கான பிரச்சனையிலேருந்து சால்வ் ஆக முடியும். ஏன்னா இப்போ வந்து எல்லா அமௌண்ட்டுமே வந்து நீங்கள் பேங்க்கில் தான், இப்போ எல்லாமே யூபிஐ ஆயிருச்சு. அதனால் வந்து எல்லாமே வரவு செலவு எல்லாமே பேங்க்கில் தான். கட்டாயமாக PAN card இருக்கிறது நல்லது தான். மறக்காமல் PAN card வந்து அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த தகவலை சொன்ன எனக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு தெரிவிங்க. Okay friends, thank you.